அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR channel இன்றைய பதிவு பருக்களை குறைக்கும் வெந்தயம். கருவேப்பிலை, இஞ்சி, சீரகம் இவற்றை தண்ணீரில் கொதிக்க வைத்து ஆற வைக்க வேண்டும். அந்த நீரை வடிகட்டி குடித்தால் அஜீரணத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கும். அஜீரணம், வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், வயிற்றுவலி போன்றவற்றை குறைக்க மிளகு அருமருந்து. உணவில் மிளகை சேர்த்து கொள்வதால் இவை ஏற்படாமல் தவிர்க்கப்படும். மிளகு சாப்பிடுவதால் வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் சுரக்கிறது. அது வயிற்றில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்கிறது. ஆனால் அல்சர் உள்ளவர்கள் மிளகை அதிகம் சேர்த்து கொள்ளக்கூடாது. வெந்தயம் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்தும். சிறிதளவு வெந்தயத்தை வறுத்து சோம்பும் உப்பும் சேர்த்து அரைத்து மோரில் கலந்து குடித்தால் வயிற்றுப்போக்கு நிற்கும். கசகசாவை நன்கு ஊற வைத்து அரைத்து மோருடன் கலந்து குடித்து வந்தால் சீதபேதி கட்டுப்படும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் பாகற்காய், அவரை பிஞ்சு ஆகியவற்றை உணவில் சேர்த்து கொள்ளவும். இறுக்கமான காலணிகள் அணிவதை தவிர்க்க வேண்டும். நாவல் பழம் அடிக்கடி சாப்பிட சர்க்கரை நோய் கட்டுப்படும். தினமும் கையளவு நாவல் பழங்களை சாப்பிட்டால் சிறுநீர் குழாயில் ஏற்படும் தொற்று குணமாகும். சிறுநீர் குழாயில் காணப்படும் பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய தன்மைகள் நாவல் பழத்தில் உள்ளன. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து முகத்தில் பூசி வர பருக்கள் குறையும். பாதாம் பருப்பில் வைட்டமின் ஏ சத்து அதிக அளவில் உள்ளது. தினமும் 10 முதல் 15 பாதாம் பருப்புகள் சாப்பிடுவதால் மூலம், சருமம், தலைமுடி, நகங்கள் ஆகியவை பளபளக்கும். இந்த அனைத்து பொருள்களுமே நாம் வீட்டில் உணவுப் பொருளாக பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் தான். இந்த பொருள்களை சரியான முறையில் பயன்படுத்தி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற சேமம் பெற்று வளமோடு வாழுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.